Welcome back to gaming tamizhan. இந்த வீடியோ நான் பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, போடே பாடு சுட்டா முறுக்கே சாப்பிடத்தா இருக்கே, ஆஹா மடக்குது, என்ன கண்டு கலக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆமா கைஸ் கண்டு கலக்குது. நான் ஒரு ஓல்டு பிளேயராக இருந்தேன். என்ன ஓல்டு பிளேயராக இருந்து புது பிளேயர் மாதிரி என்ன வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் எடுத்து எடுத்து கொடுக்குறானுங்க. நான் கூட போனால் டாப் கிரிமினல் உடனே இருங்க, இதை டாப் கிரிமினல் உடனே இது ரெண்டு டாப் கிரிமினல் மட்டும் தான் கொடுக்குறாங்கன்னு நினச்சேன். இங்கே பாருங்க, உள்ளே போய் ஓப்பன் பண்ணி பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுது உள்ளே இருக்கிற எல்லா டாப் கிரிமினலும் நம்ம கூட கொடுத்துட்றானுங்க பழகுது. ஐயோ சாரிங்க, இது உள்ள வந்து தெரியாமல். எக்ஸ்சேஞ்சில் பாருங்க, எங்கே பாருங்க, தெரியுதா? இந்த 3 டாப் கிரிமினலும் உள்ளே கொடுத்து போடுறானுங்க. அப்போ ஓல்டு பிளேயர்லாம் என்னென்ன மறுவாதுக்குது அப்படி கேட்குறீங்களா? மறுவாதெல்லாம் கிடையாது, எனக்கு காசு மட்டும் தான் முக்கியம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கருணாகாரம் வந்து நம்மளுக்கு வந்து எல்லாத்தையும் எடுத்து விட்டுட்டாங்க. இப்போதைக்கு உள்ள அடுத்து ரெட் கலர் டாப் கிரிமினல் மட்டும் தான். அதுக்கு பதிலாக தான் இங்கே மொத்தம் 5 டாப் கிரிமினல் கொடுத்துட்டாங்க. மிச்சம் இருக்கிறது மாதிரிலாம் போட்டு சுத்த போகிறான், இதையும் அவங்க சுத்த போகிறான் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்துருச்சு. ஓகே, ஸோ இன்றைக்கி நம்ம எதை சுத்த போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிறப்பான தரமான சம்பவம் தான் சுத்த போகிறோம். ஸோ அந்த கோல்டன் டாப் கிரிமினல் தான் எடுக்க போகிறோம். இந்த 8ஆம் லெவல் இருக்கிறவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடியே வந்துடுச்சு, நம்மளுக்கு தான் கொஞ்சம் லேட்டாக வருது. அதுக்கான காரணம் என்ன அப்படிங்கன்னா, நம்பருக்கு 5ஆம் லெவல். பல பேர் கேட்கலாம், ப்ரோ உங்ககிட்ட 1.75 லட்சம் டைம் பண்ணிக்குது, ஆனால் நீங்கள் 5ஆம் லெவல் தான் இருக்குது, எப்படி bro how is possible this is அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் என்ன அப்படின்னா, இது மொத்தமே ஓசியில் வந்த டைமண்ட்ன்றது பல பேருக்கு தெரியும், சில பேருக்கு தெரியாது. தெரிஞ்சு கொள்ளுங்கள் நண்பர்களே, நான் ஓசியில் மட்டுமே பஜனை பாடக்கூடிய ஒரு முக்கியமான ஆள் என்பதை நான் மற்றற்ற மகிழ்ச்சியுடன் கூறிக்கொள்கிறேன். ஏனென்றால் நானே ரீசார்ஜ் பண்ண மாட்டேன், ஆனால் நீங்களும் ரீசார்ஜ் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. இந்த டாப் ரூமெல்லாம் போட்டு தான் நான் ப்ரோ பிளேயர் அப்படின்னு காட்ட வேண்டிய அவசியமும் கிடையாது. ஏன்னா நீ ப்ரோ பிளேயரே கிடையாது, சரியா? நானும் ப்ரோ பிளேயர் கிடையாது. ஓகே, நீ நானும் ஒன்று ஒரே சத்தில், நீ நானும் ஒன்று ஒரே மண்ணில் போகிறது மண் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பல பாட்டுகள் வரும். டீ கடையில் நின்று தின்னுப்பாரு பண்ணு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வசனத்தெல்லாம் பேசிக்கிட்டு இந்த ஸ்பின்னை நம்ம சுத்த போகிறோம். இந்த முதல் சுத்திலே வீந்துச்சு அப்படின்னா கோவிந்த ராஜ் என்பதற்கு மொட்டை அடிக்கப்படும் கைஸ். ஏன் அப்படின்னா காலைல பக்கத்து வீட்டு பையன் தான் அவன், குட்டி குஞ்சா வந்து ஓவரா வெறுப்பேத்தினான். அவன் என்ன பண்ணானா, ஏ தம்பி நான் கோல்டு டாப் வச்சுக்கிறேன் உங்கள்கிட்ட இல்லையா அப்படின்னு என்ன வெறுப்பேத்தினான். சரி, முதல் டைமே வந்துச்சுன்னா அவனுக்கு பிடிச்ச குட்டி குஞ்சானுக்கு வந்து மொட்டையை போடுறான். ஓகே, ஜூபா ஜாபி ஜாபி ஜோ ஜூபா ஜாபி ஜாபி ஜோ கோவிந்தராஜ வீந்தரா ராஜா. Right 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 right. அவ்வளோதான் நண்பர்களே, அவ்வளோதான். சுற்றி மொத்தத்தையும் எடுத்து நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா மொத்த காசு பிடிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டான் நண்பர்களே. இதுக்கப்புறம் விதிச்சுடா ஒவ்வொரு அடியும். அங்கே பாருங்க, இது +5 இது பண்ணால் 100 டைமண்ட் கொடுத்தா போதுமா? ஓகே, இது ஒரு கொடுப்போம். ஜூபா ஜாபி ஜாபி ஜூ ஜூபா ஜாபி ஜாபி ஜூ. விழுமா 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 விழுமா. கைஸ், இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு எல்லாருக்கும் டாஸ்க் என்ன டாஸ்க் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு எவ்வளோ டைமண்டில் வீடு அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஸோ அதை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நான் முதல் ஸ்பின் இன்ச்சிங்க 500 டைமண்ட் 200 டைமண்டாக மாற்றிட்டேன். டேய் டே கருணாகரா, டே ஒரு நம்பி தானே சுத்த வந்திருக்கேன், என்ன இப்படி போட்டு பாடா படுத்துறியாடா? ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 200 டைமண்ட் 300 டைமண்ட் காலி. சரி ஓகே, இவன் நம்ம கிட்ட காசு கொடுக்கா போட மாட்டான். அவன் கொடுத்த டைமண்ட்டை அவனே பிடிங்கி நான் ஒரு பெரிய ப்ரோ பிளேயர்னு காட்டுறதுக்காக என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்கான்டா அவன். சரி ஓகே, வாங்க நம்ம போகலாம். அடாடா, ஒரே கிளிக்கில் கிளிக் பண்ணி விட்டுனேன். சரி ஓகே, இந்த வாட்டி யாரோட பேர் சொல்ல போகிறோம் அப்படின்னா welcome to Karikalan magic show. So இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா யார் யாரெல்லாம் கேமில் வந்து ஏஞ்சல்னு வச்சிருக்க பெண்மணிகளும் புரோக்கன் பாய் அப்படின்னு சொல்லிக்கிட்டு பிளே பாயாக சுற்றிக்கிட்டு இருக்க இந்த பசங்களுக்கும் தூக்கி போட்டு வந்து பார்த்தீங்கன்னா மொட்டையை போட வேண்டிய தருணம் வந்து விட்டது. ஏன் அப்படின்னா இந்த சுற்றுல வீழ்ந்துரும் அப்படின்னு நான் நம்புகிறேன். விழாத விழா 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 வந்து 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 தலைக்கொடை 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 தலைக்கொடை. அந்த கோல்டன் பக்கம் போனால் நல்லா இருக்கும். இவன் போக மாட்டான்டா, இவன் போகவே மாட்டான். நம்ம கிட்ட தான் காசு வாங்கி நம்ம அவளுக்கு ரீசார்ஜ் பண்ணியே பழகிட்டோம், அவன் நம்ம கிட்ட திருடியே பழகிட்டான். சரி ரீசார்ஜ் பண்ணி பழகல, அவனை தான் எடுத்துக்கிறான், அவனை தான் கொடுத்தான், சரி எடுத்துக்கிறான். என்னதான் இருந்தாலும் நம்ம கிட்ட இருக்க டைமண்ட் நம்மகிட்ட குறையிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா மனசெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பதப்பதிக்குது. ஏன் என்ன ஏதுன்னு தெரியவே இல்லை. சரி இருந்தாலும் பரவாயில்ல, இது எப்படியாவது சுற்றி போட்டுது கோல்டுன்னு மட்டும் எடுத்தா கடவுளை இந்த இடத்துல மட்டும் இந்த டைம் இதான் நான் மொட்டை அடிக்கிறேன் கைஸ். நான் மொட்டை அடிக்கிறேன், சேவிங் செட்டோட வரேன் உள்ள. அப்படியே லைவ்ல உட்காந்து மொட்டை அடிக்கிறேன் இன்றைக்கி. ஆனால் பார்த்தேன் கொடுத்துக்கிட்டு சொல்லியிருந்தானா டே, ஆல்ரெடியே ஒரு கட்டிங் போட சொல்லிட்டு அந்த கட்டிங் போட்டு உட்காந்தா கேவலமாக இருந்தது. இது வேற போட்டு எதாவது பண்ணுற போகிறேன்டா. அதாவது இந்த எக்ஸ்சேஞ்சில் கூட கைஸ் இது எக்ஸ்சேஞ்ச் பண்ண விட மாட்டாயா. அங்கே நல்லா பாருங்களேன், இவன் கொடுக்குறது இது 3 தான். எக்ஸ்சேஞ்சில் இது 3 மட்டும் தான் கிடைக்கும், வேறு எதுவுமே கிடைக்காது. எப்படியே 3 மட்டும் தான் கிடைக்கும். இதில் இன்னொன்று என்னன்னா 250 தான் வந்து உங்களுக்கு ஒரு இதுவே கிடைக்குமா. 250 × 250 is equal to 500 சுற்றினா தான் கைஸ் உங்களுக்கு இது கொடுப்பான். ஏன் தெரியுமா? முதல்ல 250 இதை கொடுத்த மாதிரி கொடுத்து சாரிங்க தெரியாமல் கொடுத்துட்டேன், உங்க கூட ஓன் இருக்குதா எனக்கு தெரியாது, சாரி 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 அப்படின்னு கருணாகரம் வருவான் நம்மகிட்டயே. சார் அதனால் வந்து முதல்ல 250 கிடைக்காது, ரெண்டாவது 250 தான் கிடைக்கும் நான் நம்புறேன். முதல்ல 250 கிடைச்சா கூட கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். வர்த்தா பெட்ரூர் அப்படின்ட்டு வந்து இந்த துட்டு கிளம்பிடலாம். ஓகே, ஜூபா ஜா பீஜா. இந்த வாட்டி வந்து பார்த்தீங்கன்னா திவ்யான் யார் யார் பேர் வச்சிருக்காங்களோ அவங்க எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மொட்டை அடிக்கப்படும். காதலை கம்பல் குத்தி அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கழுத மேலே ஏறி உட்கார வச்சு ஊர்வலமாக சுற்றி வருவேன் என்று தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது. திவ்யான பேர் வச்சு ஒரு குத்தமாட்டேன் கேட்டால் ஆமாம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லா படத்துலையும் இந்த திவ்யானாலே வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோயின் பேர் தான் வைப்பாங்க. ஸோ அதனால் அவங்க எவ்வளோ நாள் ஹீரோயின் அவங்க ஆட்டம் ஆட்டியிருப்பாங்க. இன்றைக்கி அவங்கள ஆட்டம் ஆட கூட போகிறது கிடையாது நண்பர்களே. விழுந்துருமா விழுந்துருமா தம்பே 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 தம்பியா தம்பியா எல்லாம் முடிச்சு விட்டானுங்களே. இதில் வர ஒருத்த கமாண்டர்ஸில் பண்ணுவோம். ப்ரோ எனக்கு only 200 diamonds got the gold top bro. What is is bro, you have more diamonds, you have மொத்தத்தையும் கொடுத்துட்டு உங்கள்கிட்ட மட்டும் புடின்னு தானே what bro அப்படின்னு கேட்பான். அதுக்கு நான் தான் ஏமாந்தவன். மேலே என் நெத்திக்கு மேலே ஒன்று ஏதி வச்சிருப்பான். என்னன்னு ஏதி வச்சிருப்பான் தெரியுமா? தம்பி நீ தான் டைமண்ட் வச்சிருக்கியா, வாடி மாப்பிள்ளை அப்படின்னு வந்து நமக்கு இருந்து பிடிங்கின்னு போயிடுவானுங்க.
உன்னை யாரு அடிச்சா? உன்னை சேர்த்து இப்போ தான் 66வதே வருது. சரி ஓகே கைஸ், இந்த டைம் வந்து யார் யாருக்கெல்லாம் மொட்டை அடிக்கணும், விக்கின்னு, அதை நான் கிடையாது, விக்கின்னு யார் யாரெல்லாம் பேர் வச்சுக்கிட்டு இருக்காங்களோ அவங்கள பிடிச்சி மொட்டையை போடுறாங்க கைஸ். ஓகே, ஜூபா ஜாபி ஜாபி ஜோ ஜூபா ஜாபி ஜாபி ஜோ ஜூபா ஜாபி ஜாபி ஜோ. என்னடா 2ல 4 முறை நிற்கிது. எங்கே பாருங்க, 2 2 2 2 2 2 2 2 2 150 வந்துச்சுடா. இது இருங்க எக்ஸ்சேஞ்சில் இது எத்தினி? சரி ஓகே, இது எக்ஸ்சேஞ்சில் எவ்வளோன்னு காட்டலையா நம்மளுக்கு? சரி ஓகே, அது காமிச்சுனா கூட ஏதோ கிடைக்கும் பழகுது அப்படின்னு நினைக்கலாம். இது கிடைச்சா அது ஆட்டோமேட்டிக்காக கிடச்சிருமா? இங்கே எங்கன்னா போய் எடுக்கிறது யாரா இருக்கா பாருங்கடா. இது உள்ளதான் போய் சுற்றிக்கிட்டு இருக்கு. உள்ளே போய் ஒரு மாதிரி செக் பண்ணிக்கிறேன் கைஸ். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம போன வாட்டி சுற்றுறப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுமே தெரியாத மண்ணாக வந்து சுற்றிக்கிட்டு இருந்தோம். 120 இருந்தாலும் எக்ஸ்சேஞ்ச் பண்ணலான்ற மாதிரி காமிச்சிச்சு இல்லையா? என்ன தலை நம்மளை ஏமாற்றி விட்டானுங்களா? அப்போ நம்ம இது வரைக்கும் கடைசி வரைக்கும் விழுற வரைக்கும் சுற்றிக்கிட்டே தான் இருக்கணுமா? தம்பியா தம்பியா கோந்தராஜ், டே குட்டி குஞ்சா, டே பக்கத்து வீட்டுலேருந்து கலாப்பேரடா, உனக்கு எப்படா இருந்துச்சு குட்டி குஞ்சா? சரி ஓகே வாங்க, 250 ஸ்பின்ல உங்களுக்கு எடுத்து விடுமிட்ரு. அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா கணித்து சொல்கிறார்கள். அப்படிதான் நம்ம எப்பப்பெல்லாம் உள்ளே போகிறோமோ அப்போ மட்டும் இதுவாகும். இது ஏன் தெரியுமா உள்ளே விட மாட்டேன்? நம்மளுக்கு ஒரு லக்கி நம்பர் வரணும் கைஸ். லாஸ்ட் வந்து 29 அப்படின்னு ஒரு நம்பர் வரணும். ஸோ அது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே போய்கிட்டே இருப்போம். 29 வரல, 612. ஓகே சரி, இந்த டைம் நம்மளுக்கு கிடச்சிரும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்பி நான் உள்ளே போகிறேன். இந்த டைம் மட்டும் விழுந்துச்சு அப்படின்னா கோபால் அப்படின்றவனுக்கு மொட்டை அடிக்கிறேன் கைஸ். ஜூபா ஜாபி ஜாபி ஜோ ஜூபா ஜாபி ஜாபி ஜோ ஜூபா ஜா ஐயோ ஐயோ ஐயோ, இதுவாது வீடா, இதுவாது ஒரு முறை வீடா விழாது போலையே. ஆட கடவுளே, இது ரொம்ப மோசம். அந்த கொடிய மிருகம் நம்மளதான் தாக்கம் வந்துக்கிட்டு இருக்கு. இந்த கொடிய மிருகம் நம்மளை விடாது போலையே. அட பாவிங்களே, ஐயோ நான் வேற என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்கேன். எனக்கே வந்து பைத்தியக்காரத்தா விளையாட பண்ணிக்கிட்டு இருக்கேன் கைஸ். 88 வீந்துருச்சுடே, 250 ரொம்ப அதிகம்டா. ஐயோ ஐயோ, மேலே மேலே கொஞ்சம் மேலே கொஞ்சம் கீழே, ஆடா கொஞ்சம் மேலே, ஆடா என்னடா அது ஏந்திராஜி ஒன்றும் பண்ண முடியலையா? புஷ்பா தான் பிராண்டு. ஆடா பாவிங்களே, கடைசியில் புஷ்பாலாம் நம்மளை பேச வச்சுட்டானுங்களாடா. கடைசி வரைக்கும் இது விழாதா கடவுளை. இது எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறதுக்கு யாரும் ஆப்ஷன் இருக்கா நண்பர்களே? இருக்கு. நான் இன்னொரு முறை கூட போய் பார்த்துட்டு வரேன், எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறதுக்கு ஆஃபர் இருக்கான்னு. இது உள்ளே விழுது கைஸ். யார் இதெல்லாம் எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறதுக்கு ஆஃபர் கிடையாதா? ஆடா பாவிங்களே, இந்த மியூசிக் கேட்டு கேட்டு எனக்கே வயிற்றுச்சலாகிற. Open the receive all items with bundle. Okay நண்பர்களே, இப்போ சுத்தம் பண்ணி நேரம் வந்துருச்சு. இந்த டைம் வந்துச்சுன்னா யாரோட பேர் சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, காவியா என்ற பையனுக்கும் காவியா என்ற பெண்ணிற்கும் கவி என்ற பையனுக்கும் மொட்டை அடிக்கப்படும். ஜூபா தா பீஜா பீஜோ ஜூபா ஜா கடலா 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 ஆத்தா ஆத்தா இது விராது போடா சாமியே, நம்மளை வச்சு நீங்கள் செய்ய போகிறானுங்கடா. டேய் எவ்வளோ டைமண்ட் காய்ஸ், இது வரைக்கும் எவ்வளோ டைமண்ட் ஆச்சுன்னு எனக்கே தெரியல. நீங்களே பார்த்து தெரிவித்துக் கொள்ளுமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இந்த கோல்டன் இதுக்கு அவ்வளோ வாடா. நான் ஓசியில் லிட்டில் பேக்கெட்டை வாங்கி போட்டுன்னு போயிருப்பேன்டா. சரி சுத்துறா சுத்துறா நம்ம பசங்க வந்த சுத்தினான்னு சொன்னாங்களே, சுத்த வந்தா போட்டு வாட்டி எடுக்கிறானே. இப்போ தான் பாதியாக வந்திருக்குடா. கங்க்ராச்சுலேஷன் ஃபார் அப்படின்னு வரும்னு நினச்சா வரவே இல்லை. ஆடா பாவிகளே, உட்டை யாரு ஆடிச்சா? Open to receive all items into the பண்டலா. சரிப்பா. Okay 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 okay, cool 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 cool. எல்லா மந்திரத்தையும் போட்டுட்டேன். இந்த டைம் எப்படியாவது வீந்துடணும். ஆஃப் ஏல வந்து பார்த்தீங்கன்னா இந்த பச்சை கலர் வீந்துடும். அதில் கோல்டன் வந்து பார்த்தீங்கன்னா 250 வீந்துடும். ஓகே, வந்துரு வந்துரு வந்துரு. இல்லை 3 2 1 2 2 5 5 5 2 2. ஐயோ அட கடவுளே அஜித்து, அட பாவிகளே, என்கிட்ட வேறு ஏதாவது ஓப்பன் பண்ணுறதுக்கு இருந்தால் கூட பரவாயில்ல. இங்கே போயிட்டு எதாவது எக்ஸ்சேஞ்ச் பண்ணி போட்டா. இங்கே எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறதுக்கு எதுவுமே இல்லை. இங்கே பாரு, எல்லாம் ஓன்று இருக்குதுடா, எல்லாம் ஓன்றா. இதெல்லாம் எவன்டா வாங்கி வச்சுக்கிட்டு நான் என்னடா பண்ண போகிறேன்? வேணா இது வாங்கிக்கலாம் நண்பர்களே. இது வாங்கி என்ன பண்ணலாம்? லக்கி ராயல் வச்சு சுற்றலாமா? எக்ஸ்பிரி வந்து 31/7 வரைக்கும் இருக்குதான் லக்கி ராயல். சரி வேணா அப்புறம் வாங்கிக்கலாம். இது முதல்ல எக்ஸ்சேஞ்ச் போடுவோம். ஓகே, எக்ஸ்சேஞ்ச் கங்க்ராச்சுலேஷன் ஃபார் அப்படின்னு கொடுத்துட்டானுங்க. ஓகே, எக்யூப் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இது போடு, கங்க்ராச்சுலேஷன் ஃபார் அப்படின்னு இது கொடுப்பானுங்க. இது ஐயோ இது ஏன் ஷேர் கொடுக்குது? சரி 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 சரி. ஓகே, எக்யூப்பு வேறு எதுவும் வேணாமா? நேம் சேஞ்ச் காட்டலாம் வேணாடா. அவ்வளோதான் நண்பர்களே. திரும்ப நம்ம பேக் the form. திரும்ப 250 சுற்றணும். இது எதுவும் கிடைக்காதா கடவுளே? இதுக்கு எதுவும் ஒரு முடிவு கிடையாதா சாமியா? அட கடவுளே, ஏன்னா இந்த டைமில் பார்த்து 1 1 2 2 கொடுக்குறீங்க. டேய் டேய், முதல்ல 250 வரையும் கொடுக்க மாட்டான்டா. அதுக்கே ஒரு 250 சிக்கல் இது போட்டால் 2500 5000 டைமண்ட் 6000 டைமண்ட் ஆக போகுது இதுக்கு. அட கடவுளே. சரி ஓகே. இந்த டைம் வீந்தா நான் மொட்டை அடிக்கிறேன் கைஸ். ஓகே பரவாயில்லடா, என்ன ஆனாலும் பரவாயில்ல கைஸ். இந்த டைம் வீந்தா நான் மொட்டை அடிக்கிறேன். ஐயோ ஐயோ ஐயோ, வீந்துரு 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 வீந்துரு. பரவாயில்ல, மொட்டை விட அடிக்கிறேன் கடவுளே. டேய் கருணாகாரா, உன்னால எவ்வளோ புடங்க முடியுமோ பிடிக்கிட்டு இருக்குல்ல நீ. ஆ? ஒரு தாயில்லாத புள்ளான்னு தெரிஞ்சுக்கிட்டு ஏங்கிருந்து மொத்தமாக பிடிங்கிட்டு ஓடி போடலான்னு பார்க்குறியா ஊரை விட்டு நீ? ஆ? இது ஒரே ஒரு சுற்றுக்கு தான் இது 4 டைமண்ட் தான். இது ஒன்று இதுக்கு விட்டு இப்போ சுற்றுவோம். ஆமாம், ஒன்றே ஒன்று தான் கொடுத்தான் 20 டைமண்டுக்கு. இது வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறது? இப்போ 220 டோக்கன், இந்த டோக்கன் வச்சு எதுவும் பண்ண முடியாது நண்பர்களே. ஏன்னா நேற்றே வந்து இந்த டோக்கன் வச்சு இது பண்ணலாம் அதை பண்ணலாம்னு சொன்னானுங்க. இது எதாவது பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருந்து நான் பாட்டுன்னு பைத்தியக்கார தேவையோட சுற்றிக்கிட்டே இருந்தேன்னா அப்புறம் வைத்தியத்தில் ஆயிடாது எனக்கு. சரி ஓகே, இதுக்கப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது நண்பர்களே. இன்னும் ஒரு 100 தான், இன்னொரு 10 தான், 2000 டைமண்ட் வந்துடு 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 வந்து. ஐயோ ஐயோ பக்கத்தில் போகுது.
பக்கத்துல மேல கீழே எல்லா பக்கம் போறேடா. பக்கத்துல இருந்தா கோல்டன் இருக்குது, இந்த கோல்டன் பக்கத்துல தான்டா இருக்கு. அட பாவிகளே பாவிகளே, உன்னை யாரு அடிச்சா, உன்னை சேர்த்து பூடிச்சா. டே கருணா, டே யாரு அடிச்சா, உன்னை சேர்த்து பூடிச்சா, இன்னும் ஒன்றுமே பண்ண முடியாது ஃப்ரான்ஸ் அப்படின்னு போய்கிட்டு இருக்காங்க. நம்மகிட்ட இங்கே 300 இருக்குது. இது எதாவது எக்ஸ்சேஞ்ச் பண்ண முடியுமா? கடவுளை, இதுக்கு ஏதாவது ஒன்று எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறது கொடுக்கலாம்ல, அது கோல்டன் கொடுக்கலாம்ல, இல்லை அட்லீஸ்ட் இதாக கொடுக்கலாம்ல. அது விதம் தான் இது கொடுப்பானா, இது விதம் தான் அது கொடுப்பானா, நம்மளே ஏமாற்ற பார்க்குறான். காய்ஸ் என்ன இந்த கதற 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 விட்டுனுங்கிறான். நீங்கள் ஏமானா சுற்றி போட்டு நான் தான் ப்ரோ பிளேன்னு சொல்லாதீங்க. 8ஆம் லெவலில் உங்களை எவனோ ஒருத்தன் ஓசியில் இருப்பான் பாருங்க, அவங்களோட ஓசியில் வாங்கி போட்டு ஊர் பக்கம் சுற்றிக்கிட்டு இருக்கேன். ஒரு 4 ஸ்க்ரீன் ஷாட் சசக் சசக்குன்னு எடுத்து நானும் இதை வாங்கிட்டேன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஊரை ஏமாத்துற மாதிரி போட்டு story யை வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் மட்டும் வச்சுங்க. இது வந்து அவசரப்பட்டு வாங்குறேன்னு உள்ளே வந்துவிட்டு காசு அழிச்சு விட்டு சொத்து அழிச்சு விட்டு போயிடாதீங்க. அவ்வளோதான் சொல்லுவேன் அண்ணன். ஓகே, இதெல்லாம் மாட்டுக்க மரியாதை தான் நான் சொல்கிறேன். இந்த வீடியோக்கு மட்டும் ஒரே ஒரு லைக் போட்டு சரியா? எப்படா ஒரு ஐஸ் வச்சு லைக் வாங்கிட்டோம். வந்துரு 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 வந்து வரமாட்டியா? அட என்னடா ஏந்திரா இது? ஏ கப்பரா ஒன்று ஒன்றா குடிச்சா. டே கப்பரா கப்பரா ஒன்று ஒன்றா குடிச்சு ஏமாத்துறா. டே கருணா, டே ஊரெல்லாம் ஸ்கேம் பண்ணிட்டு தானே என்கிட்டயே வந்துட்டு பத்தியாடா. டே சரி ஓகே, இந்த டைம் இருந்தா விழாது. எப்படி விழும், எப்படிரா விழா? அவன் விழ விட மாட்டான், அவன் விழ விடவே மாட்டான். இப்போ கூட ஃபர்ஸ்ட் டைம் விழுன்னு நினைக்கிறீங்களா? ஃபர்ஸ்ட் டைம் விழாது நண்பர்களே, ஃபர்ஸ்ட் டைம் விழவே விழாது. சரி வாங்க, ஒரு இன்னும் 5 டைம் சுத்த வேண்டியது இருக்குது. ஏதாவது 1 2 2 3 3 3 2 2 2 0. ஐயோ இந்த 2 2 அந்த 2 2 நேருக்கு நேர் நேரம் நல்லா மட்டும் விழுதுடா. இல்லை இந்த 1 1 விழுதுடா. கேட்டாடா 350 400 தாண்டி போய்கிட்டு இருக்கு. 5 செஞ்சுரி அடிப்பேன் பழகுதாடா. நானே கடைசி வரைக்கும் கொடுக்க மாட்டான் பழகடே கர்ணாகாரா. நானே அப்பா பிச்சைக்காரனா சுற்றி கட்டு கிடைக்க எப்படியாவது கொடுத்துட்றா சாமியா. 6000 டைமண்ட் ஆல்ரெடி நக்கிட்டு போயிடுச்சுடா. டே 6000 டைமண்ட்ரா. டே இந்த கோல்டன் தம்பி மயில் வாங்கணும். 6000 டைமண்டா? எதிர்பார்க்கல இல்லை, நான் வருவேன்னு எதிர்பார்க்கல இல்லை அப்படின்ட்டு ஒரே ஒரு ஈவெண்ட் வச்சு மொத்தமாக சுட்டின்னு கிளம்புறாங்க. எனக்கு தெரிஞ்சதுக்கப்புறம் கருணா வீத்து மூடுவானுங்க. மொத்த டைமண்ட் எல்லா கிட்டேருந்து பிடிங்கிட்டேன். அப்பாடா வந்த வரைக்கும் லாபம் நண்பர்களே அப்படின்ட்டு சொல்லிட்டு கிளம்ப போறான். என்னடா இது ஒன்று ஒன்று கீழே வர்றாங்க படுறான். மொத்தம் 3 3 5 5 வீதுடா. இங்கே தானே ரீடிங் பண்ண வேண்டியது இருந்தா கூட ரீடிங் பண்ணிக்கலாம்டா. நான் வேற ஒரு ஓல்டு பிளேயராக போயிட்டேன், என்கிட்ட எல்லாத்தையும் வேறு இருக்குது. நான் வேற சுற்றி சுற்றி எடுத்துட்டேன், அவன் வேற பாதி குத்துட்டான் கருணா. இப்போ இருக்கிற டைம் புடுங்குறப்ப தான் வயிற்றுச்சல் ஆகுது. சி அவ்வளோதான் நண்பர்களே. ஐயோ இப்போ எனக்கு 244 வந்துச்சு நண்பர்களே. ஆனால் இங்கே என்ன தெரியுமா ஒரு பஞ்சாயத்து, இப்போ கரெக்டாக அதை கொடுப்பான் பாருங்க. ஓகே, இதை தான் கொடுப்பான், வேறு எதையும் கொடுக்க மாட்டான். நீங்கள் வேணா பாருங்க, இதை தான் கொடுப்பான், எனக்கு தெரியும். 1 2 3 3 3 3. Super, congratulation for போடே.
64851. ஓகேப்பா, சூப்பர்ப்பா. தம்பி மயில் வாகனம் கருணா டே சல்லா கொட்டையா, எனக்கு தெரியும்டா நீ எனக்கு கொடுப்பேன்னு. ஒத்த அம்மா டைமண்ட் கொடுங்க நான் பாரு. டேய் டேய் கரீனா வந்துட்டான்டா வந்துட்டேன்டா வந்துட்டான்டா, எல்லாத்தையும் போட்டுட்டு வந்துட்டேன்டா. டேய் போடே. அதுக்குள்ள இவனை தப்பா நினைச்சிட்ட நண்பர்களே. அவ்வளோதான், ஒண்ணுமே பண்ண முடியாது ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எடுக்கப்பட்டதை இடத்த விட்டோம் அப்படி தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது. இவனை போய் அது 250 டைமண்ட் அதான் கொடுப்பான்னு நினைச்சேன். ஏதோ ஆண்டவன் முன்னியத்தில் இன்னைக்கு ஏதோ எனக்கு லக்கு இருக்கு. டே குட்டி குச்சா கோவிந்தா, உன்னை தானே காலைல பார்த்தேன். சரி, கோவிந்தனுக்கு ஒரு வணக்கத்தை போடு. உங்க வீடியோக்கு லைக்குக்கோ சே இந்த வீடியோக்கு ஒரு வணக்கத்தை போட்டு கிளம்ப போகிறேன். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே மாதிரி பண்ணல அவர் கேட்னா போடே பாடு சுட்டா முறுக்கி சாப்பிடத்தான் இருக்கு. ஆஹா மணக்குதே, ஹே ஹே மணக்குதே மணக்குதே மன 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 ஏடா சிரிச்சுக்கிட்டே அழுகுறா அழுகுறேன் சிரிச்சுக்கிட்டே நீங்கள் கேட்டீங்கன்னா 6000 டைமண்ட் ஓஹோன்னு போயிடுச்சு. நீங்கள் பார்த்துக்குங்க, நான் சொன்ன மாதிரி அந்த ஸ்க்ரீன்ஷாட் ஐடியா போட்டு ஊருக்குள்ள ஒரு கெத்தாக சுற்றிங்க சரியா? நம்ம கேம் பிளேல உள்ள வச்சு காமிச்சு ஒன்றும் பண்ண போகிறதுக்கு இதே டாப் ரூம் தான் இப்போ அடி வாங்குறது அடி வாங்க போகிறோம், முதுகு கிழிக்குது கிழிக்க போகிறானுங்க, ஆக்கர் வர போகிறோம் மரணம் போகிறானுங்க. கடைசியில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இது எடுக்கணுமா வேணாமான்னு என்ன கேட்டிங்கன்னா வேணாம், இப்போ அவ படிக்கிற வேலையை பாடுறா, குழந்தை குட்டியை படிக்க வைக்கடா. நன்றி, வணக்கம், பவாய் மக்களே.